மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளுக்காக அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிற புதிய சட்டம் அவர்களது உரிமைகள் பற்றிய விவாதத்தை மீண்டும் கிளப்பி இருக்கிறது. கடந்த 20 ஆண்டுகளில் மாற்றுத்திறனாளிகள் தங்களது உரிமைகளுக்காக நடத்திய போராட்டங்களும் வழக்காடுதல்களும் அவர்களுக்கு எவ்வளவு உரிமைகளை பெற்றுத் தந்திருக்கின்றன, இன்னும் அவர்கள் எவ்வளவு உரிமையை பெற வேண்டி இருக்கிறது என்பது பற்றி அலசுகிறது இந்த வார SUVADUGAL.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி அன்பென்னும் கூடையை நீட்டுகிறாய். ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இந்த மண்ணில் இது போல் யாரும் இல்லை, எங்கு வாழவில்லை என்று தோன்றுதடி.
பிப்ரவரி 2014 15வது நாடாளுமன்றத்தின் கடைசி கூட்டத்தொடர். மாற்றுத்திறனாளிகளின் உரிமைக்கான சட்ட முன்வடிவு அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த சட்ட முன்வடிவு இதற்கு முந்தைய 1995 வருட மாற்றுத்திறனாளிகளுக்கான சட்டத்திலிருந்து மேம்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற முனைப்புடன் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த சட்ட முன்வடிவின் நோக்கத்துக்கும் இதன் பல்வேறு அம்சங்களுக்கும் முரண்பாடு இருக்கிறது. இதனை மாற்றுத்திறனாளி உரிமை அமைப்புகள் சுட்டிக்காட்டின. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் மாற்றுத்திறனாளி ஆர்வலர்களின் அக்கறையை பதிவு செய்தார்கள். இதனால் இந்த சட்ட முன்வடிவு நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. 20 ஆண்டுகள் இடைவெளிக்கு பின்னர் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே கொண்டு வரப்பட்ட சட்ட முன்வடிவு மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை உறுதி செய்யவில்லை என்கிறார் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் சங்கங்கள் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் தீபக்.
மனசுக்குள்ள மழை பெய்யற மாதிரி இருக்கும். 3% 5% மாத்துறாங்களா அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்ப மழை பெய்யற மாதிரி. ஆனா அடுத்த தடவை ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. என்னன்னா, வேலையின் நிமித்தம் ஒரு துறை மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குமே ஆனால் அரசாங்கம் ஒரு அறிவிக்கையின் மூலமாக இந்த 5% இடஒதுக்கீடு என்பதே பின்பற்ற தேவையில்லைன்னு அந்த சட்டம் கொண்டு வருதே, இது எந்த வகையில் நியாயம்? 5% கொடுங்கன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் கொடுக்க வேணாம்னு நினைக்கிறீங்களோ கொடுக்க வேண்டாம். சென்னை மெட்ரோ ரயில்ல கிடையாது சார், இபில எங்களுக்கு கிடையாது சார், பொதுப்பணித்துறை நாளைக்கு வாங்குவாங்க சார், போலீஸ்ல நாளைக்கு வாங்குவாங்க சார், எத்தனை துறைகள் இருக்கு. நான் இப்ப வந்து இந்த பேட்டியின் பொழுதே நான் இன்னொரு ஒரு கருத்தை சொல்ல விரும்புறேன். நீதியரசர் மணிக்குமார் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர் மேல ஒரு கண்டெம்ட் நோட்டீஸ் போட்டிருக்காங்க. எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, 54 அரசு துறையினுடைய நிறுவனங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்காக கண்டறியக்கூடிய பணியிடங்களை அரசாங்கத்திற்கு இன்னைக்கும் கண்டறியாமல் இருக்கிறார்கள். அதை பற்றி எந்த விதமான தலைமைச் செயலாளர் சொல்லியுமே செய்யாமல் இருக்கிறாங்க. இந்த நாட்டினுடைய 1500 சட்டங்கள், இந்த நாட்டினுடைய 1500 மத்திய சட்டங்கள் மாற்றுத்திறனாளிகளை வஞ்சிக்கிறதுங்கிறதா யதார்த்தம். ஃபுல் லீகல் கெப்பாசிட்டின்னு ஒண்ணு இருக்கு. முழு சட்ட பாதுகாப்பு, சட்ட உரிமை, சட்ட திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முழு லீகல் கெப்பாசிட்டி வந்து ஐநாவினுடைய ஒன் ஆஃப் the அச்சாணின்னு சொல்லலாம். ஐநா உரிமை. இந்த அச்சாணி என்னன்னா, சட்டத்துக்கு முன்னாடி அவனை ஒரு மனுஷனா பாரு அப்படின்னு.
ஆனால் இந்த சட்டம் அவங்களுக்கு கார்டியன்ஷிப் அப்படிங்கிற பேர்ல அவங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்க முடியாது. ஒரு ஷேர் கூட லீகல் பர்சன், ஒரு நிறுவனம் ஒரு லீகல் பர்சன். இந்த நாட்டுல சட்டத்தின் முன்னாடி ஒரு நிறுவனம் ஒரு லீகல் பர்சன், ஒரு சொசைட்டி ஒரு லீகல் பர்சன், ஒரு ட்ரஸ்ட் ஒரு லீகல் பர்சன். ஒரு நாய்க்குட்டிக்கு அதுக்கு வெறி பிடித்திருந்தால் கூட அந்த நாய்க்கு சட்டத்தின் முன்னாடி நாயின்னு தான் பாக்குறோம். மதம் பிடித்தால் கூட அந்த மனித அந்த யானைக்கு ஒரு யானைங்கிறதான் பாக்குறோம். ஆனால் ஒரு மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி குழந்தையை அந்த சட்டத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷனா கூட பார்க்கல. நாங்க என்ன கேட்கிறோம்? சட்டத்தில் லா அபைடிங் சிட்டிசன்ஸை நாங்க உருவாகணும் தான் கேட்கிறோம். இந்த லீகல் கெப்பாசிட்டியில மிக பயங்கரமான ஒரு காம்ப்ரமைஸ் எடுத்து உண்மையிலேயே உரிமைகளுக்கு எதிரான ஒரு கோட்பாட்டை இந்த நாடு எடுத்திருக்குங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஒரு 10 நாளைக்கு ஒரு மருந்து சாப்பிட்ட காரணத்துக்காக அந்த இப்போ கல்யாணம் ஆகுது சார், அந்த பெண்மணிக்கு 12th முடிக்கிறாங்க, டிகிரி முடிக்கிறாங்க, கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு மன வேறுபாடு வருது. கணவன் கையில அந்த பிரிஸ்கிரிப்ஷன் மாட்டிக்கிச்சு இந்த பெண்ணுக்கு. உடனே அவன் என்ன செய்வான், இந்த பெண்ணுக்கு மனநிலை பாதிப்பு இருந்திருக்கு, இதை என்கிட்ட சொல்லாம இவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க, இந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்குள்ள, கல்யாணங்கிறது ஒரு கான்ட்ராக்ட் இல்லையா, அந்த கான்ட்ராக்ட்ங்கிற விஷயத்துக்குள்ள என்டர் ஆகுறது, லீகலா என்டர் ஆகுறதுக்கு இந்த பொண்ணுக்கு தகுதியே கிடையாது. She does not have any legal capacity to enter to a contract அப்படின்னு சொல்லி சொன்னா நீதிமன்றம் அவருக்கு என்ன கொடுத்துரும், டைவர்ஸ் கொடுத்துரும். இந்த பிரிடெக்ஸ் என்ன, மனநிலை பாதிப்பு இருக்குன்ட்டு. இது எப்படி எந்த வகையில சார் நியாயமா இருக்கும்? ஒரு நேச்சுரல் ஜூரிஸ்பிரூடன்ஸ்ல ஒரு சின்ன இதனால மாத்திரம் அந்த பெண்ணனுடைய பெண்மையுமே பர்சன்ஹுட், ஒரு மனிதத்தையே கம்ப்ளீட்டா கொலை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை திருப்பியும் நம்ம என்ன பண்ணிருக்கோம், கார்டியன்ஷிப் is the norm அப்படின்னு இந்த சட்டத்துல சொல்றாங்க. இதைத்தான் நாங்கள் மிக கடுமையாக எதிர்க்கிறோம். நாங்க படிச்சு முடிச்சுட்டு நாங்க என்ன கேட்கிறோம், சேலை வெட்டியா கேட்டோம், நாங்கள் வேலை வெட்டி கேட்கிறோம். படித்து பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு, இதை பத்தி பேசுறதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. ஆக இந்த அரசியல் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் உரிமையை பறிக்கின்ற வகையில் தான் இது இருக்கு. ஆனால் ஐநா உரிமை உடன்படிக்கை என்ன சொல்லுது? Disabled people have the right to be elected and to vote. வாக்களிப்பதற்கும் வாக்காளர்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கும் உரிமை இருக்குங்கிறாங்க. பல இடங்கள்ல எங்களுக்கு சங்கம் வைப்பதற்கு அனுமதி தர மாட்டாங்க. பல அரசு யூனியன்ல மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு நாங்க தனியா எங்களுடைய சங்கத்தை வைப்பதற்கு அந்த அரசு அலுவலர்கள் சங்கம் விட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க, தடுத்திருக்கிறார்கள். எங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. அதை பற்றியெல்லாம் இது எதுவுமே பேசல. எங்களுக்கான எதுவும் நாங்கள் அல்லாமல் இல்லைன்னு ஐநா சபை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கு. 2012 UNESCAP, United Nations Economic Social Council for the Asia Pacific என்கிற நிறுவனம் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை உண்மையாக்குங்கள் சொன்னா, மேக் the right real இருக்காங்க. ஏன்னா உரிமைகள் எல்லாம் தாளில் இருக்கிறதே தவிர யதார்த்தத்தில் வருவதில்லை என்பதை உலக சமுதாயமே ஒத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பில் எப்படி வந்து ஆக்ட் ஆகிறதுக்கு எவ்வளவு சிரமமோ அதே மாதிரிதான் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றோம். அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. செய்வன திருந்த செய்ங்கிறது நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம். செய்யும் பொழுதே தவறான விஷயத்தை எதுக்கு பிராக்டிக்கலா செய்யறோம்? இந்த நேம் ஆஃப் பிராக்டிகாலிட்டி நம்ம ஏன் செய்யணும்? செய்வன திருந்த செய். நீங்க எப்படி வந்து ஒரு முன்னெடுத்துட்டு போகணுமே தவிர, வரலாறு வந்து முன்னாடி எடுத்துட்டு போகக்கூடியதா இருக்கணுமே தவிர, எல்லா விவரங்களும் தெரிந்ததுக்கு அப்புறமா கூட இந்த நேம் ஆஃப் பிராக்டிகாலிட்டி பின்னோக்கி போறது என்பதை வரவேற்க முடியாது. அதனாலதான் நாங்க இந்த விஷயத்தை ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறோம்.
மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட ராமசுப்பிரமணியத்தின் தாயார் சாந்தி, புதிய மசோதா பொதுவான பள்ளிகளில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான கட்டமைப்பு உருவாக வழி செய்ய வேண்டும் என்கிறார்.
என்னுடைய குழந்தைக்கு வந்து 18 இயர்ஸ் ஆகுது. அவன் வந்து ஃபர்ஸ்ட் அவனை வந்து இன்க்ளூஷன்ல முதல்ல வந்து இங்க அட்மிஷன் பண்ணினோம். ஆனா அது வரத்துக்கு முன்னாடி இந்த ஸ்கூல்ல, அதாவது நம்ம ஒரு ஸ்கூலுக்கு கொண்டு போனோம்னா ஃபர்ஸ்ட் வந்து இன்க்ளூஷன்ல போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எடுத்த உடனே என்னோட பையனுக்கு வந்து LOW VISION, சிபி எஃபெக்ட் ஆனதுனால ரைட் பிரெயின் அஃபெக்ட் ஆயிருக்கு. இப்போ லெஃப்ட் சைட் ஃபுல்லா இதாயிருக்கு. அப்போ அவனை நான் நார்மல் ஸ்கூல்ல தான் நான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணேன். அப்போ ப்ரீ இதுல போடும்போது, ப்ரீகேஜியில போடும்பொழுது அவங்க சர்டிபிகேட் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அப்போ சர்டிபிகேட் வாங்க போனபோது ஒரு 10 மினிட்ஸ் தான் பையனை அசஸ் பண்ணாங்க. இந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் அந்த இதெல்லாம் மூடு இதெல்லாம் இருக்கு, அதுபடிதான் அந்த குழந்தைங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்ப 10 மினிட்ஸ்குள்ளேயே இது பண்ணி உன் குழந்தை வந்து மாடரேட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா அவன் வந்து பிறக்கும் பொழுது ப்ரொலாங் பெயின் டெலிவரி கொஞ்சம் லேட் ஆச்சு. அப்ப இந்த ஒரு நிமிஷம் வந்து பிரெயினுக்கு வந்து ஆக்சிஜன் போகாததுனால CEREBRAL PALSY அந்த கண்டிஷன் இவன். ஆனா அவனை வந்து மாடரேட் எம்ஆர் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இது வந்து எம்ஆர் கிடையாது, சிபி. அதுலயே வந்து இந்த அசஸ் பண்ற இதே தப்பு. அவங்க ஒரு 10 மினிட்ஸ் தான் இது பண்றாங்க. இப்ப வந்து வந்திருக்கிற பில் படி வந்து நிறைய வந்து ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க வந்து ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ்ல தான் அவங்க எஜுகேஷன் இது பண்ணணும்னு. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு எக்ஸ்போஷரே கிடைக்காம போயிடும். அவங்கள வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்பெஷல் ஸ்கூல்லயே போடுறது தப்பு தான்.
மாற்றுத்திறனாளி ஆர்வலரான ஸ்மிதா மாற்றுத்திறனாளி பெண்களின் நலன்களை உள்ளடக்கியதாக புதிய சட்டம் அமைய வேண்டும் என்று விரும்புகிறார்.
இந்தியா வந்து ஊனமுற்றோருக்கான ஐநா அறிக்கையில கையெழுத்து போட்டிருக்கோம். அதை வந்து நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கோம் அதுல இருக்கிற அம்சங்களை. அப்படி பார்க்கும்போது அந்த ஐநா அறிக்கையினுடைய முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, ஊனமுற்ற பெண்களுக்கு வந்து ட்வின் ட்ராக் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஊனமுற்ற பெண்களை பற்றின ஒரு குறிப்பிட்ட சரத்தே இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு சாப்டர்னு சொல்லுவாங்க, அந்த ஒவ்வொரு ஆஸ்பெக்டுமே வந்து ஊனமுற்ற பெண்களை பற்றி பேசணும். ஆனா இந்த முன்வரைவுல, சட்ட முன்வரைவுல வந்து ஊனமுற்ற பெண்களை பற்றி வந்து ஒன்னும் மென்ஷன் பண்ணல. ஒரே ஒரு இடத்துல ஊனமுற்ற பெண்களுக்கும் உரிமைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் சொல்லியிருக்காங்களே தவிர, இப்போ ஊனமுற்ற பெண்கள் பல தரப்பட்ட பாகுபாடுக்கு உள்ளாயிருக்காங்க. பெண் அப்படின்ற ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, ஊனமுற்றவங்கன்ற டிஸ்கிரிமினேஷன் இருக்கு. அது மட்டும் இல்லாம சொசைட்டில பார்த்தோம்னா ஊனமுற்ற பெண்களுக்கு படிப்பு கம்மி, அதனால வந்து ஏழ்மை அதிகமா இருக்கு, ஹெல்த் இஷ்யூ நிறைய இருக்கு. ஏன்னா வந்து எங்கேயும் வந்து ஈஸியா போய் வர முடியல, அணுகும் நிலை வந்து ரொம்ப குறைவா இருக்கு. தடையற்ற சுற்றுப்புற சூழல் எங்கேயுமே இல்லாததுனால பல பிரச்சனைகளுக்கு ஊனமுற்ற பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. இதுதான் வந்து மல்டிபிள் டிஸ்கிரிமினேஷன், மல்டிபிள் மார்ஜினலைசேஷன் அப்படின்னு ஐநா அறிக்கை ஏற்றுக்கொண்டு அதை வந்து சொல்லியிருக்கு. ஆனா அந்த ஒரு அப்ரோச்ச வந்து இந்த சட்டத்துல எங்கேயுமே இல்லை. ஊனமுற்ற பெண்களுடைய படிப்பை பற்றியோ அல்லது வந்து வேலை வாய்ப்பை பற்றியோ அல்லது முன்னேற்றம் எப்படி மேம்பாடு, சோசியல் செக்யூரிட்டி, சமுதாய பாதுகாப்பு அல்லது பெண்களுக்கான பாதுகாப்பு, இந்த மாதிரி எதுவுமே வந்து ஊனமுற்ற பெண்களுக்கு சொல்லப்படவே இல்லை ஒரு இடத்துல. அதே மாதிரி வந்து ஊனமுற்ற பெண்களுக்கான பாலியல் மற்றும் இனப்பெருக்க உரிமைகளுமே வந்து எதுவுமே சொல்லப்படல. ஹெல்த் இன்னொரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட், ஹெல்த்தை பத்தியுமே வந்து எந்த ஒரு மென்ஷனுமே இல்லை. பார்த்தா இப்ப எனக்கு வந்து எங்க நிறுவனத்துல வித்யாசாகர்ல நான் டயர்ட் ஆயிடுவேன், ஈஸியா டயர்ட் ஆயிடுவேன் அப்படின்றதுனால எனக்கு வந்து ஒரு பெட் கொடுத்துருக்காங்க. நான் எனக்கு அசதியா இருக்கும்போது நான் படுத்துக்குவேன், அதுக்கப்புறம் எழுந்து உட்காந்து வேலை செய்வேன், இல்ல நான் படுத்துட்டே கூட வேலை பார்ப்பேன். இது வந்து என்னுடைய ரீசனபிள் அகாமடேஷன். ஸோ இந்த ஜாப் ஐடென்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா ரீசனபிள் அகாமடேஷன் எங்கேயுமே வராது. இந்த மனிதனால என்ன முடியும் முடியாது அப்படின்றத யார் முடிவு பண்றா, அதை பத்தி வந்து எந்த ஒரு விளக்கமுமே இல்லை. சோ இப்படி பார்க்கும்பொழுது ஒவ்வொரு சரத்தா எடுத்து எடுத்து பார்த்தோம்னா ஒரு உரிமையுமே வந்து நம்மளுக்கு கிடைக்காத ஒரு நிலை தான் வந்து இதுல இருக்கு.
மாற்றுத்திறனாளிகளுக்கான புதிய சட்ட முன்வடிவு இதற்கு முன்பு வெளிப்படையாக அடையாளம் காணப்படாத AUTISM உள்ளிட்ட குறைபாடுகளை பட்டியலிட்டிருக்கிறது. இது வரவேற்கத்தக்க அம்சம் என்கிறார் AUTISM குழந்தைகளுக்கான பள்ளிக்கூடம் ஒன்றை நடத்தி வரும் சித்த மருத்துவர் பார்த்திபன்.
இப்போ நீங்கள் 1995 PWD ஆக்டை கோட் பண்ணீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆட்டிசம்ங்கிற ஒரு கிளாஸே இல்லை. ஸோ இது வந்து ஒரு நீண்ட நாள் demand for activist, for parents, யாரெல்லாம் வந்து AUTISM குழந்தைங்களுக்காக ஒர்க் பண்ணுறாங்களோ இதையும் ஒரு டிசபிலிட்டியாக வந்து அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நீண்ட கால கோரிக்கை. அதை வந்து அட்லீஸ்ட் இப்போ வந்து ஒரு இறுதி வடிவம் பெற்றிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல 7 கண்டிஷன்ஸ் தான் இருந்தது PWD ஆக்ட்ல. 7 டிசபிலிட்டிஸ் தான் வந்து டிசபிலிட்டிங்கிற மாதிரி இப்போ 19 ஆக்கியிருக்காங்க. ஸோ நான் முன்ன சொன்ன மாதிரி வந்து invisible disabilities like autism, specific learning disability, intellectual impairment, இதெல்லாம் வந்து அதில் சேர்த்துருக்காங்க. தலசீமியா, சிக்கிள் செல் இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நிச்சயமா வரவேற்கணும். ஏன் அப்படின்னா முன்ன வந்து எதெல்லாம் கண்ணுக்கு தெரியுமோ, இப்போ வந்து உடல் ஊனமுற்றிருக்கிறாங்க, வெளிப்பார்வை இல்லாம இருக்கிறாங்க, காது கேட்கும் திறன் இல்லாம இருக்காங்க, ஒரு மிஷின் போட்டா நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, உங்களுக்கு அந்த காது கேட்காத போல. இந்த மாதிரி எதெல்லாம் நேரா வந்து நம்ம பாக்குறோமோ அதை தான் வந்து ஊனம்னு நம்ம நம்புறோம். நம்ம மனநிலை அப்படிதான் இருக்கு. ஆனா இந்த AUTISM மாதிரியான குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க பார்க்க ரொம்ப நல்லா இருப்பாங்க, நார்மலா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஊனம்ன்றது நம்பிக்க மாட்டாங்க யாரும்.
சாதாரண பொதுமக்களை விடுங்க, டிசபிலிட்டிக்காக ஒர்க் பண்ற ஆக்டிவிஸ்டே கூட நிறைய பேர் AUTISM வந்து ரொம்ப சோபிஸ்டிகேட்டடு, அது வந்து டிசபிலிட்டியா கொண்டு வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு விழி பார்வை இல்லாத ஒருத்தரை போயிட்டு போதும் இப்ப நீங்க பாருங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரி நடக்க முடியாத ஒருத்தவங்களை போயிட்டு போதும் ஏஞ்சி நடங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு AUTISM குழந்தை வந்து கொஞ்சம் பேட் பிஹேவியர் பண்ணும்போது அப்படிலாம் பண்ணாதன்னு நம்ம சொல்றோம், ஏதோ அந்த குழந்தை வேணும்ட்டே செய்யறதா நினைச்சுக்கிட்டு. ஸோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய அவேர்னஸ், விழிப்புணர்வு வந்து இந்த கண்டிஷனை பத்தி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அதுக்கு டிசபிலிட்டி ஸ்டேட்டஸ் இல்லை, அதை பத்தின அவேர்னஸ் இல்லை. முதல்ல இது ஒரு டிசபிலிட்டியா கொண்டு வரட்டும், டிசபிலிட்டியா அப்ரூவ் பண்ணட்டும் இந்த லா மூலயமா, அமெண்ட்மெண்ட்ஸ் அப்புறமா கொண்டு வந்துக்கலாம்.
பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் நியாயம் செய்ய தவறிவிட்டது புதிய சட்ட முன்வடிவு. பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு திறன் வளர்க்கும் சேவைகளை செய்து வரும் நேத்ரோதயா அமைப்பின் நிறுவனர் சி. கோவிந்த கிருஷ்ணன் என்ற கோபி பேசுகிறார்.
பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சதவீத அந்த வேலை வாய்ப்பை அவங்க என்ன பண்றாங்க, கன்வீனியன்டா அவங்க மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்குறாங்க. ஏன்னா வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த வேலை வந்து அவங்களால செய்ய முடியாது, அதனாலதான் நாங்க மற்ற மாற்றுத்திறனாளி வழங்க. அப்படி ஒரு நிலை இருந்துட்டு இருக்க இந்த நிலையில இது போன்ற ஒரு குழப்பத்தை இந்த பில் ஏற்படுத்துது. எப்படின்னா 0.5% லோ விஷனுக்கும் 0.5% பிளைண்டுக்கும் சொல்லி சொல்றாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா LOW VISION யாருன்றத இதுல வந்து தெளிவா குறிப்பிடல. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் அதுல இருக்கு. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 17 லட்சம் பேர் இருந்தோம் மாற்றுத்திறனாளிகள். இன்னைக்கு வெறும் 11,79,922 பேர் தான் அப்படின்னு இப்ப இருக்கிற புள்ளி விவரம் சொல்லுது. கிட்டத்தட்ட 7 லட்சத்துக்கு மேல அவங்களோட எண்ணிக்கையே இன்னைக்கு வந்து குறைக்கப்பட்டிருக்கு. 2001 எடுத்த புள்ளி விவரமும் 2012 எடுத்த புள்ளி விவரமுக்கும் மிகப்பெரிய ஒரு மாறுபாடு இருக்கு. குறிப்பா பார்வை மாற்றுத்திறனாளிகள் பாத்தீங்கன்னா 2001 9,42,000 பேர் இருந்தது. இப்ப எடுத்த புள்ளி விவரம் பாத்தீங்கன்னா 1,27,405 பேர். இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன ஒரு கேலி கூத்தா இருக்கு. இதுலயும் இப்ப மாற்றுத்திறனாளி துறையை நாங்க அணுகி கேட்கிறோம், இந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில நீங்க எத்தனை பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை வழங்கி இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை மாற்றுத்திறனாளி துறையை நாங்க அணுகி கேட்டபோது அவங்க சொன்னது 79,922 பேருக்கு தான் நாங்க பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை வழங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சுமார் ஒரு 47,000 பேருக்கு இன்னும் அந்த அடிப்படை அந்த அடையாள அட்டை பெற்றோர்களுக்கு மட்டும்தான் அரசின் சலுகைகள், நீங்க வந்து இலவசங்கள் கொடுக்கப்படுது இல்லையா, இது எல்லாத்தையும் ஒரு ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி வந்து அவன் பயனாளியா அவன் வந்து எப்போ சேர்க்கப்படுவான்னா அவனிடம் அந்த அடையாள அட்டை இருக்கணும். 2011 நாங்க பெறப்பட்ட புள்ளிவிவரம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்வை மாற்றுத்திறனாளிகளோ மற்ற மாற்றுத்திறனாளிகளோ ஒட்டுமொத்தமா அரசு கொடுத்திருக்கிற வேலை வாய்ப்பு பாத்தீங்கன்னா வெறும் 2442 பேருக்கு தான். அதுவும் 57 டிபார்ட்மெண்ட்ல தான். மொத்தம் 117 டிபார்ட்மெண்ட், வெறும் 57 டிபார்ட்மெண்ட்ல கொடுத்திருக்காங்க. 60 டிபார்ட்மெண்ட்ல கொடுக்கவே இல்லை இன்னைக்கு வரைக்கும் அந்த வேலை வாய்ப்பு. இது மட்டும் இல்லாம அரசு உதவி பெறும் நிறுவனங்களும் இந்த 3% இடஒதுக்கீடு வந்து செல்லும் அப்படின்னு உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் சொல்லுது. அப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 1083 அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கு. அதுல ஒரு பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட பணி வாய்ப்பு வழங்கப்படல. எங்களுக்கு உங்களுடைய அனுதாபமோ இல்ல எங்களுக்கு உங்களுடைய பரிதாபமோ தேவையில்லை. எங்களுக்கு உரிய அந்த 3% இடஒதுக்கீட முறையா நீங்க வந்து நீங்க எங்களுக்குன்னு ஒதுக்கி எங்களுக்கு கொடுத்தாலே எங்கள் மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த சமுதாயத்துல மற்றவர்களுக்கு இணையா மற்றவர்களுக்கு சமமா அவங்களால வந்து இந்த சமுதாயத்துல ஒரு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தோடமும் ஒரு ஒரு பெருமிதத்தோடும் அவங்களால இந்த சமுதாயத்துல வாழ முடியும்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் பற்றிய ஐக்கிய நாடுகள் சபையின் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிற இந்தியா சமூக நோக்கில் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை அணுக வேண்டும் என்கிறார் மாற்றுத்திறனாளிகள் ஆர்வலரான நம்புராஜன்.
2006ஆம் ஆண்டு உலகம் முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகளுடைய ஆர்வலர்கள் மற்றும் அரசு நிறுவனங்கள் கலந்து கொண்ட ஐநா பிரகடனம், குறிப்பாக ஒரு கன்வென்ஷன் நடத்தப்பட்டு ஒரு பிரகடனம் இயற்றப்பட்டது. 50 சரத்துக்களை கொண்ட அந்த பிரகடனத்தை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஐநா வலியுறுத்தியது. இன்றைய தினம் உலக நாடுகள் முழுவதும் பல்வேறு நாடுகளிலே அது அமல்படுத்த துவங்கி இருக்கிறார்கள். இந்தியாவும் கூட 7வது நாடாக அந்த சரத்தை, ஐநா பிரகடனத்தை கையெழுத்திட்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதிலே சொல்லக்கூடிய முகவுரை என்னவென்றால், ஏற்கனவே உலக நாடுகள் முழுவதும் பல்வேறு நாடுகளிலே அமல்படுத்தக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான சட்டம் போதிய பாதுகாப்பு இல்லாமல் உள்ளது. அந்த சட்டங்களை ஒன்று மறு ஆய்வு செய்ய வேண்டும் அல்லது அதில் உரிய திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று அந்த ஐநா பிரகடனத்தினுடைய முக்கியமான ஒரு விதியாக அதில் குறிக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையிலே நமது நாட்டில் அமலில் இருக்கக்கூடிய 95ஆம் ஆண்டு சட்டம் மறு ஆய்வுக்கு மாற்றுத்திறனாளியுடைய ஆர்வலர்கள் மற்றும் அரசு நிர்வாகிகளால் மறு ஆய்வு செய்யப்பட்ட பொழுது கிட்டத்தட்ட அரசு முன்மொழிந்த திருத்தங்கள் 111 திருத்தங்கள் அந்த சட்டத்தின் மீது. எனவே 111 திருத்தங்களை கொண்டு அந்த சட்டத்தை சீராய்வு செய்ய முடியாது என்று அரசு முடிவுக்கு வந்ததோடு அதற்காக ஒரு புதிய சட்டத்தை இந்த நாட்டில் ஏற்றுவோம் என்று மத்திய அரசு அறிவித்தது. எனவேதான் மாற்றுத்திறனாளிகள் இந்த 95ஆம் ஆண்டு சட்டத்திற்கு பதிலாக மாற்று சட்டம் இந்த நாட்டிலே ஏற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து 2006ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக மத்திய அரசை வலியுறுத்தி வந்தனர்.
மனநல பிரச்சினை போன்ற கண்ணுக்கு புலப்படாத குறைபாடுகளை அணுகுவதற்கு பரந்துபட்ட கண்ணோட்டம் வேண்டும் என்கிறார் ஸ்கார்ஃப் அமைப்பில் பணியாற்றும் டாக்டர் மங்களா.
மற்ற டிசபிலிட்டிஸ்க்கு கிடைக்கிற அதே அளவு முக்கியத்துவம் மென்டல் டிசபிலிட்டிஸ்க்கு கிடைக்கிறது இல்ல. மென்டல் டிசபிலிட்டிஸ்னு நான் சொல்லும் பொழுது மென்டல் ரிட்டார்டேஷனுக்கு ஓரளவுக்கு சில சலுகைகள் கிடைக்குது. பட் MENTAL ILLNESS, தீவிர மனநோயில டிசபிலிட்டி ஏற்படும் பொழுது அவங்களுக்கு பெருசா இந்த ஆக்ட்ல வந்து இது வரைக்கும் ரொம்ப நிறைய சலுகைகள் கிடைத்ததுன்னு சொல்ல முடியாது. நான் வந்து முக்கியமா சொல்றது வந்து வேலை வாய்ப்புல இப்ப கூட வந்து இப்ப இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஃப்ரம் 3% to 5%. ஆனா அதுல வந்து நிறைய பிசிக்கல் எயில்மெண்ட்ஸ் இருக்கே ஒழிய மென்டல் டிசார்டர்ஸ்னு ஒரு காமனா அதுல மென்ஷன் ஆயிருக்கு. அதுல வந்து மென்டல் ரிட்டார்டேஷன், MENTAL ILLNESS இது எல்லாமே கம்பைன் பண்ணி வந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பீப்புள் வித் சிவியர் மென்டல் இல்னஸ்க்கு எந்த அளவுக்கு அதுல பெனிஃபிட் வரும்னு சொல்ல முடியாது. அண்ட் எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா மென்டல் டிசபிலிட்டி பார்த்த உடனே யாருக்கும் டக்குன்னு தெரிய போறது இல்லை. அதுவும் வந்து ரொம்ப சிவியர்லி டிசேபிள்டா இருந்தா நாம வந்து அவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் வேற. ஆனா சிவியர்லி டிசேபிள்டுக்கான பெனிஃபிட்ஸ் கிடைக்காம ஓரளவுக்கு டிசேபிள்டா இருக்கிறவங்க அவங்களால இண்டிபெண்டாவும் இயங்க முடியாது. ஆனா அரசாங்கம் கொடுக்கிற அந்த சலுகைகளையும் அவங்களுக்கு கிடைக்காதுங்கிற பட்சத்துல அவங்க தான் அதிகமா ஸ்ட்ரகிள் பண்றாங்க. சோ I think இந்த 40% டிசபிலிட்டி இருந்தா they will get பெனிஃபிட்ஸ்ங்கிறது மென்டல் டிசபிலிட்டியில I think it is very good, because 40% disability இருக்கிறவங்க நிச்சயமா ஓரளவுக்கு அவர்களால சில வேலைகளை ஃபங்க்ஷன் பண்ண முடியும். அதே சமயத்துல இது வந்து it is still a medical problem. So இது இன்னமும் வந்து ஒரு மருத்துவ ரீதியான பிரச்சனை. ஸோ ஐடியலி ஒரு பயோ சைக்கோ சோசியல் மாடல், அதுதான் எல்லா மனநோய்களுக்குமான ஒரு காமன் மாடல். ஸோ அந்த மாடலை தான் நாம இந்த டிசபிலிட்டிக்கும் யூஸ் பண்ணணும். அப்பதான் வந்து அதனுடைய பெனிஃபிட்ஸ் முழுசா போய் சேரும். ஒன்னு இல்லாம இன்னொன்னு வந்து பிரயோஜனப்படாது. எந்த ஒரு டிசபிலிட்டியா இருந்தாலும் அதுக்கு அவங்க தனியா பொறுப்பு இல்லை. அந்த இதுக்கு. சோ அவங்க வந்து இந்த சமூகத்துல ஒரு அங்கம். நம்மளுடைய உடல்ல எப்படி ஒரு பகுதியில ஒரு தொந்தரவு வந்ததுன்னா அதை அதுவே பாத்துக்கட்டும்னு நம்ம விடுறது இல்லையே. குடும்பத்துல ஒருத்தருக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களே பாத்துக்கட்டும்னு விடுறது இல்லையே. அப்போ நம்ம சமுதாயத்துல ஒரு அங்கமா இருக்கிற ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும் பொழுது நிச்சயமா சமூகத்துல இருக்கிற மத்தவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. ஒருத்தர் வந்து அவர் நல்ல தெளிவான நிலையில இருக்கும் பொழுதே எனக்கு இந்த மாதிரி பின்னாடி ஒரு ப்ராப்ளம் வரும் பொழுது எனக்கு வந்து இந்த மாதிரியான சிகிச்சை, எனக்கு இந்த மாதிரியான ஒரு மருத்துவமனையிலயோ இல்ல இந்த எனக்கு மருத்துவமனைக்கு போக வேண்டாம், வீட்டுலதான் எனக்கு சிகிச்சை தேவை, இந்த மாதிரி எல்லா விதமான முடிவுகளையும் அவங்க தெளிவா இருக்கும் பொழுது ADVANCED DIRECTIVES கொடுக்க முடியும். அது வந்து இப்போ உலகம் ஃபுல்லா நடைமுறையில வந்துட்டு இருக்கு. நம்ம நாட்டுல இன்னும் அது பெரிய அளவுல வரல, ஆனா அதற்கான சாத்தியங்கள் நிச்சயமா இருக்கு.
மாற்றுத்திறனாளிகளை சம வாய்ப்புக்கு தகுதியான மனிதர்களாக புதிய சட்டம் அணுக வேண்டும் என்பதே தலையாய கோரிக்கையாக இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான சமூக பாதுகாப்பு திட்டங்களை வழங்க ஒற்றைச்சாளர முறை கொண்டுவரப்பட வேண்டும் என்பதும் முக்கியமான கோரிக்கை. இதுவே மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்களில் ஊழல் நடைபெறுவதை தடுக்கும் வலிமை கொண்டதாக இருக்கும்.